வணக்கம் தோழர்களே. இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் பயங்கரமா வெறி கொண்டு அலைகிறாரு நம்முடைய ஐயா ஐம்பத்தாறு இன்ச் மோடி. அதுலயும் பாத்தீங்கன்னா மேடை மைக்கு எல்லாத்துலயும் பரப்புரை பிரச்சாரம் வாயில வடை சுடுறதுன்னு கண்டினியூவா அப்படி நான் ஸ்டாப்பா ஓடிட்டு இருக்காரு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நேத்து அவர் பேசின பேச்சு தான் ஹைலைட்டா இருந்திருக்கு. ராஜஸ்தான்ல நலத்திட்ட உதவிகள் செய்ய போன இடத்துல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் திறக்கிறாரு. அதுக்கு போன இடத்துல அவர் பொங்குனது இருக்குல்ல, வேற லெவல் பொங்கல். என்ன பேசியிருக்காரு தெரியுங்களா? இந்த குங்குமமே வெடிமருந்தா மாறும் போது என்ன நடக்குன்றதை எதிரிகளும் உலக நாடுகளும் பார்த்திருக்கும் அப்படின்னு இருக்காரு. என்னவா, குங்குமமே வெடிமருந்தா மாறும்போது என்ன நடந்திருக்குன்னு உலக நாடுகளே சும்மா பரட்டி விட்டோம்ல, மிரட்டி விட்டோம்ல அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்காரு. சத்தமே இல்லாம rahul gandhi என்ன கேட்டிருக்காரு, அது என்னங்க மைக்க பார்த்தோன்னே உங்க ரத்தம் கொதிக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. அசிங்கமா போச்சு மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. இல்ல என்ன அப்படின்னா, இதுவரை பெகல்காம் தாக்குதல் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிப்போச்சு. இதுவரைக்கும் அதுல பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கவே இல்லை இவர் மோடி, பார்க்கவே இல்லை. பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டு போய் சந்திச்சு அவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சு உங்களுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆறுதல் சொல்லவே இல்லை. அரசு உங்க கூட வலிமையா நிற்கும் சொல்லவே இல்லை. ரெண்டாவது, இங்கேயும் போகல, இங்க ஜம்மு காஷ்மீருக்கும் போகல. அங்கேயும் பொருளாதாரமாவும் வாழ்க்கையாவும் சுத்திலும் துப்பாக்கி சத்தத்துக்குள்ளேயே அந்த மக்கள் இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீருடைய ஒரு பகுதியில நேரடியாவே வந்து துப்பாக்கி தாக்குதலை நேரடியா செஞ்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானோ அது பயங்கரவாதிகளோ நேரடியா செஞ்சிருக்கிறாங்க பூஞ்ச் பகுதியில. இப்ப அவங்களையெல்லாம் சந்திச்சு ஆறுதல் சொல்லணும்ல, மோடி போகவே இல்லை. இந்த மக்களுக்கு நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, பயங்கரவாதத்தை ஒழிக்கிறதா என் வேலை அப்படின்னு காஷ்மீர் மக்களோட பேசியிருக்கலாம்ல, அங்கேயும் போகல. உங்களுக்கு தெரிஞ்சதான் நேரடியா வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாரு. அதுக்கப்புறம் கை தட்டிக்கிட்டே உட்காந்து விருது வாங்குற விழால உட்கார்ந்து இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூட போக மாட்டேன்ட்டாரு. மக்களும் எம்பிஸும் கேக்குறாங்க, சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிங்க, பேசணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், நீங்க என்ன நடந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியல, ஆளுக்காளு ஒண்ணு பேசுறாங்க. ட்ரம்ப் அந்த பக்கம் உட்காந்துட்டு என்ன பேசிட்டு இருக்காரு, நான் தான் ரெண்டு பேரையும் மிரட்டி சண்டையை நிறுத்தினேன், பொருளாதாரமா உங்க இது மேல வந்து தாக்குதல் நடத்துவேன்னு சொன்ன பிறகு ரெண்டு பேரும் கப்சிப்புன்னு ஆயிட்டாங்க, நான் தான் ராத்திரி புறம் பேசி சண்டையை நிறுத்தி விட்டேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாப்ல. மோடி என்ன சொல்றாப்ல, அதெல்லாம் கிடையாதுங்க, பாகிஸ்தான் என் காலில் விழுந்து மண்டிட்டு கெஞ்சினாங்க, அப்படி கெஞ்சினதுனால நான் வந்து போர் நிறுத்தத்தை ஒப்புக்கிட்டேன் அப்படின்னு மோடி சொல்றாரு. எது உண்மைன்னு நமக்கு தெரியாது இல்ல, நமக்கு உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் மோடிக்கு இருக்கு. ஏன்னா அவர் தான் நம்ம நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா இருக்கார். அப்ப உண்மையை சொல்லணும்ல.
அதையும் சொல்லல, நாடாளுமன்ற கூட்டத்தையும் கூட்டல. போராடம் பூரா ஆபரேஷன் சிந்தூர்னு ஒண்ணு வச்சார் இல்லையா, அதை பத்தியே அடிச்சிட்டு இருக்காரு. இப்போ ஏழு குழுக்களை உருவாக்கி எந்த கட்சியும் உள்ள போடாத இந்த மோடி எல்லா கட்சியிலிருந்து ரெண்டு ரெண்டு பேரை பிறக்கி போட்டு ஏழு குழுவை உருவாக்கி அந்த ஏழு குழு உலக நாடுகள் புறம் போகுது. எதுக்கே போறாங்க? நாங்க போர்ல வெற்றி அடைஞ்சிட்டோம், நாங்க போர்ல சதைச்சிட்டோம், அதை மக்கள்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு உலக நாடுகளுக்கு புரிய வைக்க போறாங்க. அதோட பயங்கரவாதத்துக்கு எதிராக உலக நாடுகளை ஒருங்கிணைக்க போறாங்களாம். நீங்க பயங்கரவாதத்துக்கு எதிராக உலக நாடுகளை ஒருங்கிணைக்கிறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். முதல்ல இந்த வாரம் நீங்க ஆரம்பிச்ச பிறகு ஆபரேஷன் செந்தூருக்கு எத்தனை பேர் உங்களுக்கு சப்போர்ட்டா நின்னாங்க உலக நாடுகள்? பாகிஸ்தான் பயங்கரவாதம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு நாடு, பயங்கரவாதிகளின் கூடாரமா இருக்கிற ஒரு நாடுங்க, அதுக்கு கூட அத்தனை நாடு சப்போர்ட் பண்றாங்க. இந்தியாவுக்கு இஸ்ரேலை தவிர யாரும் சப்போர்ட் பண்ணல. அப்ப நமக்கு என்ன கே கேள்வி இருக்குன்னா, மோடி என்ன உருவாக்கி வைத்திருக்கிறார், இந்தியாவினுடைய அயலக கொள்கை என்ன மாதிரி இருக்கு, ஏன் மற்ற நாடுகளோடு நம்ம வந்து ஒற்றுமையா இருக்க முடியல, ஏன் மற்ற நாடுகள் இங்க பயங்கரவாதத்தை ஒழிக்கணும் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு சொல்ல மாட்டேங்குது, நம்மளையும் அவங்களையும் ஒரே மாதிரி அடி வாங்கினவங்களையும் அடிச்சவங்களையும் ஒரே மாதிரியே பாக்குதே, இது எப்படி நியாயம் அப்படின்னு கேட்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதுக்கு பதில் சொல்லி விளக்க வேண்டிய பொறுப்பு மோடிக்கு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் ராஜஸ்தான்ல அம்ரித் பாரத் அப்படின்னு ஒரு ரயில் நிலையத்தை திறந்து வைக்க போயிருக்காரு. ரயில் நிலையத்தை திறந்து வைக்க போனவர் ரயில் நிலையத்தை திறந்து வச்சுட்டு வந்திருக்கலாம். அங்க போய் பயங்கரமா உருட்டிருக்காரு, வேற லெவல் பேச்சு. அங்க போய் நின்று பேசிதான் இன்னைக்கு அவமானப்பட்டுட்டு இருக்காரு. எல்லாரும் வச்சு கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுல அவர் பேசின உரையினுடைய ஒரு பகுதி தான், குங்குமமே அப்படி மருந்தா வெடி மருந்தா மாறுச்சுன்னா என்ன நிகழும் அப்படின்றத உலக நாடுகளும் எதிரிகளும் தெரிஞ்சிருப்பாங்க அப்படின்னது. தெரிஞ்சுக்கிட்டாங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. குறிப்பா அந்த பெண்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. யாரு? பாதிக்கப்பட்ட பெண்கள். குங்குமத்தை இழந்தன்றனால தானே நீங்க ஆபரேஷன் சிந்தூர்னு வச்சீங்க. அந்த குங்குமத்தை இழந்ததா நீங்க சொல்லுகிற அந்த இருபத்தைந்து குடும்பத்து பெண்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்கதான் வெளியே வந்து உங்க அரசாங்கத்தை முத முதல்ல கேள்வி கேட்டவங்க. நாங்க கூட அவ்வளவு கேள்வி கேட்டதில்ல. நீங்க உங்களுடைய பாதுகாப்பு குறைபாட்டை இஸ்லாமியர்கள் மீது பழி உணர்வா போடாதீங்க, இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பிரிக்காதீங்க, இங்க ஒரு முரண்பாட்டை உருவாக்காதீங்கன்னு அந்த பெண்கள் தான் சொன்னாங்க. அந்த மிலிட்டரியில வேலை பார்க்குற ஒருத்தர் கல்யாணம் ஆகி ஏழு நாள்ல செத்தார் இல்லையா, அவர் இணையர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இங்க இருக்கிறவங்கள நீங்க பிரிக்காதீங்க, பாகிஸ்தானோட சண்டை போடுங்க, ஏதாவது பண்ணுங்க, நீதி வாங்கி கொடுங்க, இங்க இருக்கிறவங்கள சண்டை மூட்டாதீங்க கேட்டாங்க. உடனே அந்த அம்மாவை அவமானமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா சோஃபியா, கர்னல் சோஃபியா, அவங்க போய் நின்னு அடிச்சு ஆடிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த அம்மாவை வச்சு அசிங்கப்படுத்தி பாகிஸ்தானுடைய சகோதரியை வச்சே பாகிஸ்தானை முடிச்சிட்டோம் அப்படின்னு அந்த அம்மா நம்ம நாட்டுக்காக உயிரை பணைய வச்சு போனவங்கள பாகிஸ்தான்காரியா காமிச்சு விட்டானுங்க. அந்த எம்பியை வச்சு செஞ்சு செஞ்சு உச்ச நீதிமன்றம் வழக்கு பதிஞ்சு ஒரு டீமை போட்டு அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இது இன்னொரு பக்கம். பாதிக்கப்பட்ட குஜராத் பெண் சுனிதா பெண் அப்படின்னு அவங்க பேரு. இந்த சுனிதா பெண்ணை வச்சு செஞ்சாங்க. நீங்க எங்கேயா எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க?
விஐபிகளும் பணக்காரங்களும் போனாங்கன்னா மேல ஹெலிகாப்டர் போகுது, காரு போகுது. ஆனா நாங்க வரி கட்டுறோம், எங்க சம்பளத்தை பூரா புடிங்கிறீங்க. நாங்க டூர் வந்தா கூட அதுக்கும் சேர்த்து வரி பிடிக்கிறீங்க. நாங்க உதவின்னு ஓடி போய் கேட்டு நிக்கிறோம், அங்க எங்களுக்கு யாருமே உதவி செய்யலையா? எங்களை பாதுகாக்க ஆள் இல்லையே, ஒரு போலீஸ்காரங்க இல்லையே, ஒரு மிலிட்ரி மேன் இல்லையே. அப்ப எங்க உயிர்லாம் உங்களுக்கு எல்லாம் சாதாரணமா? பணக்காரங்க உயிரும் பெரிய ஆளுங்க உயிர் தான் உங்களுக்கு முக்கியமா? இனிமேல் நாங்க எங்க உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு அந்த பெண்கள் கேட்டாங்களே. இந்த எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா மோடியை பாதிக்கப்பட்ட பெண்கள் கேட்டார்கள் கேள்வியா, நிறைய நீதி வேண்டும்னு சொல்லிட்டு மோடிக்கு எதிராக குரல் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அதுலதான் மிரண்டு போய் தான் மோடி பயங்கரமா ஆபரேஷன் சிந்தூர் இந்தூர்லாம் ஆரம்பிச்சது. புரியுதுங்களா? இதெல்லாம் முடிச்சிட்டு வந்த பிறகு ஆயிரத்தி எட்டு கேள்வி நமக்கு இருக்கும் போதே உலக நாடுகளுக்கு டீம்ஸ், எம்பி டீம்ஸ் அனுப்பிட்டார். அதை முடிச்சிட்டு இங்க வந்து ராஜஸ்தான்ல ஒரு நலத்திட்டம் அறிவிக்கிற இடத்துல அவர் பேசுறாரு. அதுலதான் இந்த குங்குமமே வெடிமருந்தாக மாறும்போது என்ன தெரியுமா அப்படின்னு அவர் பேசுனது. மோடி எண்ணம் நிதானமாக இருக்கும், ஆனால் அவர் ரத்தம் கொதிக்கிறது அப்படின்னு இருக்காரு. அவர் நிதானமா இருப்பாராம், அவர் என்ன நிதானமா இருக்குமா, கவனமா முடிவெடுக்குமா, ஆனா அவர் ரத்தம் கொதிக்குதான். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு தாக்குதலுக்கு இருபத்தி ரெண்டு நொடியில நாங்க வந்து பயங்கரமா தாக்குதல் பண்ணோம் அப்படின்னாரு. எனக்கு தெரியல, ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி தாக்குதல் நடந்துச்சு, இருபத்தி ரெண்டு நொடியில அடிச்சாருன்னு சொல்றாங்க. எந்த இருபத்தி ரெண்டுன்னு நமக்கு தெரியல, அடிச்ச இருபத்தி ரெண்டு சொல்றேன். ஏன்னா பன்னெண்டு நாள் கழிச்சுதான், பன்னெண்டு பதினஞ்சு நாள் கழிச்சுதான் இவங்க போய் சண்டைக்கே போனாங்க. ஆஹ் ஒன்பது பயங்கரவாதிகள் முகாம்ல குண்டு போட்டாங்க. எல்லாமே அதுக்கப்புறம் நடந்தது. முன்னாடியே பின்னாடியே மக்களையும் சந்திக்கல, எம்பிகளை சந்திக்கல, அரசியலை எதையுமே சந்திக்கல, எதிர்கட்சியை சந்திக்கல, யாரையுமே சந்திக்கல. ஆனா இவர் ரத்தம் கொதிச்சிருந்திருக்கு. அதை அவர் மேடையில சொல்றாரு, என் ரத்தம் கொதிச்சு போச்சு, நான் நிதானமானதுதான், ஏன் ரத்தம் உனக்கு கொதிக்குது அப்படின்னு உருட்டியிருக்காரு. நம்முடைய பெண்களுடைய சிந்தூரை அழிச்சவங்களை தூசி ஆக்கிட்டோம்ன்றாரு. அப்படியே பொடி பொடி ஆக்கிட்டோம், அடிச்சு துவம்சம் பண்ணிட்டோம் அப்படின்னு உருட்டி விட்டுட்டு இருக்காரு. ஆனா இன்னும் அந்த பயங்கரவாதிகள் பிடிபடல அப்படின்றத காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே டெய்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. எங்கய்யா அந்த குற்றவாளிகளை புடிச்சிட்டீங்களா அல்லது கொன்னுட்டீங்களா, எங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு காங்கிரசினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே டெய்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. கார்கே கேட்டுக்கிட்டே இருக்காரு, ஆனா அதுக்கு பதில் இல்ல. ஆனா இங்க தூசி தூசியா ஆக்கியிருக்காரு. கடைசியில சொல்லியிருக்காரு, பாகிஸ்தானை முடிச்சிட்டேன், பாகிஸ்தான் மண்டியிட்டு கதறிச்சு அப்படின்னு பேசிட்டு வந்துட்டாருங்க. எப்பயும் ஜி பேசினார்னா வேற லெவல்ல இருக்கும், வைப்பா இருக்கும், அப்படியே அப்படியே சும்மா சதறடிப்பாரு பேச்சுல. அப்படி வைப்பா பேசிட்டு இறங்க நம்ம ஜி இருக்காரு இல்லையா, ராகுல் ஜி, ராகுல் ஜி வச்சு செஞ்சு விட்டாரு. rahul gandhi வாசிக்கிறவரு, இன்னும் சொன்ன போனா உலகம் முழுவதும் ஒரு தொடர்புலையும் பயணத்திலையும் இருக்கிறவரு, முற்போக்கா யோசிக்கிறவரு, சங்கித்தனமா யோசிக்காதவரு. நம்ம பாக்குறோம் மாணவர்களோடையும் இயல்பா இருக்கிற தொழிலாளர்களுடைய ஒரு உரையாடல்கள், அந்த மெத்தடே வேறையா இருக்கு. அவர் நல்லா நறுக்குன்னு நாலு கேள்வியை கேட்டு விட்டாரு. மூணே கேள்விதான். பயங்கரவாதிகள் குறித்த பாகிஸ்தான் அறிக்கையை எப்படிங்க நம்புனீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இதுல பல கேள்வி இருக்கு. பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஒழிச்சிருச்சுன்னு நம்பினதுனாலதான் நீங்க எல்லாரையும் டூரிஸ்ட் வர சொன்னீங்க, டூர் வாங்க நாங்க பயங்கரவாதிகள்லாம் ஒழிச்சிட்டோம் அப்படின்னு பாகிஸ்தானை நம்பி நீங்க சொல்லிவிட்டீங்களே. அது இல்லாம நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர் என்ன சொன்னாரு? பாகிஸ்தானுக்கு நாங்க அறிவிச்சிட்டோம், போறதுக்கு முன்னாடி பயங்கரவாதிகளை தாக்குறதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கு நாங்க அறிவிச்சுட்டு போனோம்னு. நீங்க அறிவிச்சுட்டு போய் பாகிஸ்தான்ல இருக்கிற பயங்கரவாதிகளை தாக்கங்குள்ளியும் அவன் நாட்டை விட்டே வெளியே ஓடி போயிருப்பான் இல்லையா? அதையும் நேத்து கேள்வியா கேட்டாங்க, அதுக்கும் பதில் இல்லை. அதான் சொல்றாரு, பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஒழிக்குதுன்னா நீங்க நம்பி இருக்கீங்களே மிஸ்டர் மோடி, ட்ரம்புக்கு பயந்து ஏன் இந்தியாவின் நலன்களை பலி கொடுக்கிறீர்கள் என்று கேட்டார். நீங்க ட்ரம்புக்கு பயந்துகிட்டு இந்தியாவுடைய நலன்களை எல்லாம் பலி கொடுக்குறீங்க. அவங்க நமக்கு வரி அப்படின்னு பேசங்குள்ளையும் வெளிநாடுகள் இருந்து, குறிப்பா அமெரிக்காவில இருந்து இறக்குமதி செய்யப்படுகிற மதுவுக்கெல்லாம் வரி கிடையாதுங்க. இன்னைக்கு ஜீரோ வரி அமெரிக்காவுக்கு. எனக்கு தெரிஞ்சு எந்த பிரைம் மினிஸ்டரும் இப்படி காலில் விட மாட்டாங்க. ஜீரோ வரி. அவன் என்னடான்னா போற வரங்களுக்குள்ள நூறு நூறு இந்தியாவுக்கு முப்பத்தாறு பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் போட்டுட்டு இருக்காப்ல. ஆனா இந்தியா ஜீரோ. சுத்தமா இறக்குமதி செய்யப்படுகிற அமெரிக்க பொருள்களுக்கு வரி கிடையாது. அங்கிருந்து நம்ம மக்கள் ஏதோ தேச துரோகிகள் போல, குற்றவாளிகள் போல கையையும் காலையும் சங்கிலியால கட்டி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேல தண்ணி இல்லாம பாத்ரூம் போக முடியாம ஒரே இடத்துல ஒரு ஆடு மாடுகளை அடைச்சு வச்ச மாதிரி அடைச்சு வச்சு நம்ம குழந்தைங்க, பெண்கள், இளைஞர்களை கொண்டு வந்து ஊருக்குள்ள தள்ளி விட்டு போறானுங்க. அவங்க ராணுவ விமானத்துல நாடு கடத்திட்டு போறானுங்க. இதை தட்டி கேட்க வக்கே கிடையாது நம்ம ஜிக்கு. அவர் அதை வேடிக்கை பார்த்துட்டு எனக்கு நானும் உட்கார்ந்து இருக்கிறாரு. இது எவ்வளவு பெரியது, ஒரு சின்ன நாடு கொலம்பியா, அது ட்ரம்ப் கண்ணுல விரல விட்டாட்டுது. மரியாதை இறங்க விட மாட்டேன், என் நிலத்துல உன் வண்டியை இறங்க விட மாட்டேன், மக்கள் பயணிக்கிற விமானத்துல அவங்கள மனுஷங்களா கூட்டு வந்து இறக்கு என் ஊர்ல அப்படின்னு ஒரு சின்ன நாடு கொலம்பியா கேக்குது. இந்தியா உலகத்திலேயே ஜனநா பெரிய ஜனநாயக நாடு எதுனா அது இந்தியா. அதனுடைய பிரைம் மினிஸ்டர் கையை கட்டி கப்புன்னு உட்கார்ந்துருக்காரு. இதுக்கு ஒரு கார்ட்டூன் போடுறது ஆனந்த விகடன், ஆனந்த விகடன் பிடிச்சி தொண்டையை கடிச்சு வைக்கிறாங்க. அவங்களுடைய வெப்சைட்டை மூடி வெப்சைட்டை காலி பண்ணி அப்புறம் கேஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு இப்போ. அதான் கேட்கிறாரு, ஏன் ஏன் எங்களை போய் எங்க நலனெல்லாம் மொத்தமா ட்ரம்ப் காலடியில அடகு விற்கிற அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு அடுத்து அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதான் அடிச்சு காலி பண்ற கேள்வி. அது என்னங்க ஜி, கேமராவை பார்த்தா மட்டும் உங்க ரத்தம் கொதிக்குதே ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. இதை விட யாரும் அடிக்க முடியாதுன்னு ஒட்டாங்கையில. என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க கேமராவுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க மிஸ்டர் மோடி என்று அர்த்தம். கேமராவை பார்த்தா மைக்க பார்த்தா கத்தி பேசுறது, உறக்க பேசுறது, நான் தான் சௌக்கிதான்றது, இந்த உலகத்தை காக்க வந்த மீட்பர் நான் தான், நான் தான் மக்களுடைய தலைவன், ஹீரோ அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்து கொள்றது, இதெல்லாம் போற போக்குல மோடி செய்யறது தான். அதுவும் இந்த ரத்தம் கொதிக்கிறது அப்படின்றதெல்லாம் மைக்க பார்த்தோன்னே அவருக்கு அதான் வருது, கேமரா பார்த்தா இன்னும் கொஞ்சம் கொதிக்குது. அதான் கேக்குறாரு, அது என்னங்க உங்களுக்கு செலக்டிவா கேமராவை பார்த்தா மட்டும் ரத்தம் கொதிக்குது? இந்த ரத்தம் கொதிச்சிருந்தா நீங்க பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்திருப்பீங்களே, பாதிக்கப்பட்ட ஊருக்கு போயிருப்பீங்களே, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிச்சிருப்பீங்களே, எம்பிகள் எல்லாம் கூட்டியிருப்பீங்களே, எதிர்கட்சிகளுடைய கூட்டத்துல போய் கலந்துருப்பீங்களே. இப்ப எதுவுமே செய்யாம உங்க ரத்தம் எதுக்கு கொதிக்குது? யாரையுமே பார்க்கல, உங்க ஜோலியை பார்த்துட்டு நீங்க ஜாலியா திருறீங்க, அப்புறம் ஏன் உங்க ரத்தம் கொதிக்குது? அது என்னங்க கேமரா பார்த்தோன்னே கொதிக்குது? இப்ப ஆக்ஷன் கட்டா இந்த இந்த வேலை. ஒரு பிரைம் மினிஸ்டர் என்பது நாட்டினுடைய பாதுகாவலர் இல்லையா? பொருளாதாரம் இருந்தும் சகலத்தையும் கட்டமைச்சு மேல கொண்டு போக வேண்டாமா? அதுக்கு தானே நீங்க தலைமை பொறுப்புல இருக்கீங்க, நீங்க ஏன் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க என்பதுதான் அந்த கேள்வி. எப்படி போறவங்க வாரவங்க எல்லாம் போட்டு புடனில தட்டிட்டு இருக்காங்க இந்த ஒரு வாரம். அதுக்கு முன்னாடி போர் நடந்துட்டு இருந்துச்சு. போர் நடக்கும்போது நம்ம நாட்டுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி நிக்கணும். நல்லதோ கெட்டதோ நம்ம ஒண்ணு ஒற்றுமையா நிக்கணும். அதுல நாமளும் நின்னோம், கேள்வி கேட்கல. ஆனா அதுக்காக நீங்க எதை வேணாலும் அடிச்சு விடுவீங்க. நாங்க பாட்டு கையை கட்டிட்டு ஏன்னு கை தட்டலாம் முடியாது. போர் முடிஞ்சிச்சுல, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு பொல்லேர் பொல்லேர்னு சாத்தி இருக்கிறாங்க. நாளைக்கு தான் ஜி என்ன நிலைமையில இருக்காருன்னு தெரியும்.